அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிக்கும் இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ராசிக்கு இதுதான் பலன் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது தினமும் காலையில் ஒரு வாரத்தில் என்ன ராசி பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. அந்த வகையில் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஒரு கோவில் பற்றி பேசணும், அதாவது உங்கள் ஊரில் இருக்க ஒரு கோவில் அல்லது நீங்கள் இந்த கோவில் பற்றி பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கோவில் பற்றி நம்ம சேனலில் பேசப்படும். இது மட்டும் இல்லாமல் நல்ல கமெண்ட்டுகள் அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே வர இருக்குது. அதனால் உங்களுடைய கமெண்ட்டுகள் நல்லா இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி கமெண்ட்டுகள் பதிவிடப்படும். இப்போது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த 7 நாளில் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தா, மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வாரம் நமக்கு பணம் இருக்கா, பண வரவு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு பெரிய காரியங்களை ஒரு பெரிய செலவு செய்யறதுக்கு முன் வருவோம். அந்த வகையில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் அளவிற்கு தேவைப்படுற அளவிற்கு பண வரவு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத திடீர் செலவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது பண வரவு இருக்குன்னு பார்த்தோம், அதே போல் செலவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலனில் இருந்து வந்த குறைபாடுகள் உங்களுக்கு படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ரொம்ப நாளாக தடையாகவே இருக்குது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த திருமணத்திற்கு நீங்கள் இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று குறைவாகத்தான் இருக்கும். புதிய வேலைக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவை விட அதிகமான லாபம் கிடைக்கும். தொழிலில் மறைமுக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. புதிதாக எந்த ஒரு முதலீடும் செய்வதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்றதால ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரிஷபம் ராசி. நீங்க ரிஷப ராசிக்காரர்கள் என்றால் ரிஷபம் என்று பதிவிடுங்க. ரிஷப ராசிக்காரருக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக தான் திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்படும். உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும்.
இது மட்டும் இல்லாமல் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்குங்க. அதை திறம்பட செய்வதன் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்கான எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியவே பெறும். மேலும் புதிதாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஏற்ற வாரமாக இருக்க போகுது. இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு மகாவிஷ்ணுவை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலமான வாரமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்படாது. இருந்தாலும் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் கிடைக்கும். உடல்நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ஒற்றுமையை உண்டாக்கும். மேலும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஆலோசனை செய்து எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று உங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். வேலையில் அதிக அளவு கவனம் செலுத்தி செய்வதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க சற்று சிரமப்பட வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகளில் தாமதங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் மேலும் சிறந்த மிகுந்த வாரமாக உங்களுக்கு திகழப்போகுது. நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பொறுமையை கையாள வேண்டிய வாரமாக இருக்குதுங்க. அதாவது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். உடல் நலனில் அதிக கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது நன்மையை கொடுக்கும். பொது இடங்களில் பேசும் பொழுது, பெரியவர்களிடம் பேசும் பொழுதும் பொறுமையை கையாள்வது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உடன் பணிபுரிவர்களுடைய ஒத்துழைப்பால் அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கணும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் சிறந்த மிகுந்த வாரமாக உங்களுக்கு சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு அபிராமி அம்பிகையை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அபிராமி அம்பிகையை போற்றி என்ற வாசகத்தை கீழே பதிவிட்டுருங்க. அடுத்ததா சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு விநாயக பெருமானை வழிபடுவதால இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கையோடு செயலாற்ற வேண்டிய வாரமாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரவு ஏற்படும் அப்படின்னு சொன்னாலும் கூடுதல் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தாரோடு சேர்ந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கும்.
அதே போல் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அதை திறம்பட செய்வதன் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகளும் ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையோடு செயலாற்றுவது மிகவும் அவசியம். இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு விநாயக பெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஏற்ற இறக்கம் நிறைந்த வாரமாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு பண வரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். எவ்வளவுதான் திறம்பட செய்து முடித்தாலும் கூட நற்பெயர் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கவனத்தை சிதறவிடாமல் செய்வதன் மூலமாக நீங்கள் மேற்கொண்டு புதிய பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். இதன் மூலமாக ஒரு சிலர் தங்களுடைய கடனை தீர்க்க முற்படுவாங்க. இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உதவி கிடைக்கக்கூடிய வாரமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று குறைவாகவே இருக்கும். வேலை நிமித்தமாக இட மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. அதே போல அடுத்ததாக விருட்சகம் ராசி. விருட்சக ராசிக்காரர்கள் இந்த வாரம் துர்க்கை அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நன்மையே நடக்கும். விருட்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உற்சாகமான வாரம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்கும். உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே நிலவுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். உடன் இருக்கிறவங்க ஒத்துழைப்போடு செயலாற்றுவீங்க. இருந்தாலும் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்க்கிறது நன்மையை கொடுக்கும். இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு துர்க்கை அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய வாரமாக இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவுகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனம் அதிக தேவை.
மேலும் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மை உண்டாகும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியவே பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் குதூகலமான வாரமாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்படும். உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தாருக்கு தேவையான விஷயங்களை செய்து முடிப்பீங்க. மகிழ்ச்சியாக நீங்கள் அதை ரசித்து பார்ப்பீங்க. மேலும் வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே நிலவுது. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திறன்கள் மேம்படக்கூடிய வாரமாக திகழுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். அதே சமயம் வீண் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உடல் நலனில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக பேசுவது நல்லது. மேலும் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கலாம். திறம்பட செய்து முடிப்பதன் மூலமாக பாராட்டையும் பதவி உயர்வையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை நிலவும். உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பும் எதிர்பார்த்த சலுகைகளும் எளிதில் பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அளவிற்கு லாபம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன் என தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.